அண்மை செய்தி. தமிழகத்தை உலுக்கிய இரட்டை கொலை வழக்கில் 3 பேருக்கு ஆயுள் தண்டனையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் விஜயன் வழங்க கேட்கலாம். விஜயன், இரட்டை கொலை வழக்கில் 3 பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. காஞ்சிபுரம் மாவட்டம் இரண்டாம் கட்டளை பெஸ்லி தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் வசந்தா. இவரது மகள் தேன்மொழி. இவர் தனியார் பள்ளியில் ஆசிரியர் ஆக உள்ளார். தேன்மொழியின் கணவர் ராமசாமி ஏமன் நாட்டில் பணிபுரிகிறார். இவர்களுக்கு சுரபி என்ற 7 வயது குழந்தையும் குணஸ்ரீ என்கின்ற 9 மாத குழந்தையும் 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். கடந்த 2016ஆம் ஆண்டு ஏப்ரல் 18ஆம் தேதி வசந்தா, தேன்மொழி ஆகிய இருவரும் வீட்டில் கொலை செய்யப்பட்டு இறந்து கிடந்தனர். வீட்டில் இருந்த நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. கொள்ளையர்கள் அதாவது கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் மயங்கி கிடந்த சுரபி மறுநாள் காலையில் மயக்கம் தெளிந்து தனது தங்கை குணஸ்ரீயை தூக்கி கொண்டு வெளியே வந்த பின்னர் தான் இரட்டை கொலை மற்றும் கொள்ளை சம்பவம் வெளியே தெரிய வந்தது. இது குறித்து குன்றத்தூர் போலீசார் தேன்மொழி வீட்டில் வேலை செய்த பெண் சத்யா, அவரது தோழி தவுல்தா பேகம், இவர்களின் ஆண் நண்பர் ஜெயக்குமார் ஆகிய 3 பேரை கைது செய்து விசாரணை செய்தனர். இதில் அவர்கள்தான் இச்சம்பவத்தை செய்ததாக ஒப்புக்கொண்டதன் மூலம் அவர்களுக்கு அவர்களது வழக்கானது காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கானது நடைபெற்று வந்த நிலையில் இன்று அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதில் குற்றவாளிகளான ஜெயக்குமார், சத்யா, தௌலத் பேகம் 3 பேருக்கும் 6 பிரிவுகளின் கீழ் 6 ஆயுள் தண்டனையும் 80,000 அபராதமும், இந்த அபராத தொகையானது அந்த சிறுமிகளுக்கு வழங்கப்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் சிறுமிகளுக்கு அரசு சார்பில் நிவாரணம் வழங்கவும் நீதிபதி அறிவுறுத்தியுள்ளார். கடந்த 2016ஆம் ஆண்டு குன்றத்தூரில் நடைபெற்ற இரட்டை கொலை வழக்கு தமிழகத்தையே உலுக்கியிருந்தது. கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் தனது தங்கையின் 9 மாத கைது குழந்தையுடன் 7 வயது சிறுமி வீட்டிலிருந்து வெளியே வந்து இந்த கொலை சம்பவம் அமுலப்படுத்தியது இதுவானது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விஜயன்.